அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. நமது success multiple சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது, அதாவது தென்னகத்தில் முக்கியமாக தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் பல நூறு சித்தர்கள் சித்தி பெற்று ஜீவசமாதி அடைந்துள்ளார்கள். அதாவது சிவன் தலங்களிலும் பெருமாள் கோயில் வைணவ தலங்களிலும் ஜீவசித்தி பெற்று ஜீவசமாதி அடைந்துள்ளார்கள். அப்படிப்பட்ட மிக சக்தி வாய்ந்த பழமையான கோவில்கள் நமது தென்னகத்தில், அதாவது குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் இரநூத்தி எழுபத்தி நாலு கோவில்கள் தேவாரம் திருவாசகம் பாடல் பெற்ற தலங்கள். அதே போல் நூற்றி எட்டு வைணவ தலங்கள் பெருமாள் கோவில்கள் தென்னகத்தில் மற்றும் இந்தியா முழுவதும் உள்ளது. அதில் அவர்கள் அடைந்த மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோவில்களை இந்த பதிவின் மூலம் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவில் முதல் சித்தரான அகத்திய முனிவர் மகா சித்தர் என்றும் குருமுனி என்றும் குள்ள சித்தர் என்றும் அதே போல் kumba muni என்றும் அவரை அழைக்கிறார்கள். அவர் மிக பழமையான மிக சக்தி வாய்ந்த சித்தர், எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். அவர் ஜீவசித்தி பெற்று ஜீவசமாதி அடைந்த இடம் பல இடங்கள் இருந்தாலும் அதில் குறிப்பாக இரண்டு இடங்கள் முக்கியமான கோவில்களில் உள்ளது. அதில் ஒன்று திவ்ய தேச கோவில்களில் ஒன்றான மிக சக்தி வாய்ந்த கோவில் Thiruvananthapuram த்தில் உள்ள பத்மநாப சாமி கோவிலாகும். அந்த பத்மநாப சாமி கோவில் கருவறையில் ஜீவசித்தி பெற்று அங்கேயே அவர் ஐக்கியமாகியுள்ளார். அவருடைய காந்த அதிர்வலைகள் அங்கு வீசுவதனால் பக்த கோடிகள் இந்த கிருத்திகை மாதம், அதாவது கார்த்திகை மாதம், மார்கழி, தை மாதங்களில் மாலை போட்டு விரதம் இருந்து பக்த கோடிகள் ஐயப்ப பக்தர்கள் ஆன்மீக சுற்றுலா பயணம் செல்கின்றனர். அவர்கள் செல்லும் பொழுது வழியில் உள்ள மிக சக்தி வாய்ந்த கோயில்கள், சித்த கோவில்களுக்கும் சென்று வழிபட்டால் மேலும் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும் என்பது இந்த பதிவின் மூலம் நான் உங்கள் அனைவருக்கும் சொல்ல இருக்கிறேன். கோவில் நகரம் என்று அழைக்கக்கூடிய கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் கோவிலில் ஜீவசித்தி பெற்றுள்ளார். அதுவும் தேவார பாடல் பெற்ற தலம். அங்கு மகாமக குளம் பக்கத்திலேயே சாரங்கபாணி கோவில், பெருமாள் கோவில் உள்ளது. அதற்கு பின்பகுதியில் இந்த கும்பேஸ்வரர் கோயில் மிக சக்தியுடன் விளங்குகிறது. அந்த கோவிலின் மூலஸ்தானத்தில் பார்த்தீர்கள் என்றால் லிங்கமே கும்ப வடிவில் இருக்கும். ஏனென்றால் அவரை kumba muni என்று சொல்லுவது வழக்கம். அகத்திய முனிவரை அந்த kumba muni அங்கு ஜீவசமாதி அடைந்துள்ளதனால் அந்த மூலஸ்தான லிங்கமே கும்ப வடிவில் கூம்பாக இருக்கும். அங்கு சென்று பார்த்தவர்களுக்கு தெரியும். பார்க்காதவர்கள் அவசியம் இந்த கும்பேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபட்டு உங்கள் வேண்டுதல்களை, வேண்டும் வரங்களை பெற்று வரலாம் என்பது என்னுடைய தாழ்வான வேண்டுகோள். எனவே இந்த பதிவின் மூலம் தொடர்ந்து நான் ஒவ்வொரு சித்தராக தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் உள்ள சித்தர்களை ஜீவசமாதி அடைந்த கோயில்களை பதிவு செய்ய உள்ளேன். எனவே நமது சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இந்த பதிவின் மூலம் அகத்திய சித்தர் ஜீவசமாதி அடைந்த இடத்தை, இரண்டு கோவில்களை, மிக பழமையான கோவில்களை உங்களுக்கு தெரிவித்து விட்டேன். அடுத்தடுத்த பதிவுகளில் அடுத்தடுத்து மிக பழமையான சித்தர்கள் ஜீவசமாதி கோவில்களை தொடர்ந்து பதிவிட இருக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருக்கும். எனவே அனைவரும் இந்த பதிவை லைக் செய்து வைத்துக்கொண்டு உங்கள் நண்பர்கள், சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பயன்படுவார்கள். அதே போல் நமது success multiple சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அனைத்து பதிவுகளும் பாருங்கள். இந்த பதிவு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் உங்களுக்கு தெரிந்த சித்தர்கள் ஜீவசமாதி கோவில்களிலும் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். அதன் பதிவையும் தொடர்ந்து உங்களுக்கு போடுகிறேன் என்பதை கூறிக்கொண்டு ஓம் நம சிவாய, எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.